இந்த தோட்டத்தில் நம்ம நீரோட்டம் பார்க்க போயிட்டு இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா போர் போட முடியாது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நீரோட்டம் இல்லை. அதனால் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லை. போர் போட்டாலும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது. அதனால் இதில் போர் போட வேண்டாம் இந்த தோட்டத்தில் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? இது எங்கே என்ன ஏதுங்கிறது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் தரும். சரிங்களா? இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலி அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுக்க வந்திருந்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் பார்க்க வந்துருந்தாங்க. திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜமுனா மருதூர் அப்படிங்கிற பக்கத்தில் ஜவ்வாதுமலை அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் நம்ம நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. இங்கே வந்து இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே ஓரளவுக்கு ஃபுல்லாக ட்ரையான பகுதி தான், ரொம்ப வறட்சியான பகுதி இந்த சரௌண்டிங் எல்லாமே. அதாவது இந்த தோட்டத்தில் ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மட்டம் கிடைக்கிது. மட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜங்ஷன் ஆகலை, அதாவது சந்திக்கலை, தனித்தனி மட்டமாக பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. அப்படிங்கும்போது நம்ம வந்து பெருசாக ட்ரில் பண்ணி இந்த இடத்த தண்ணி அதிகமாக எடுக்க முடியாது. அதனால் இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருப்தியே இல்லை, பாயிண்ட் அமைக்க முடியாது, போர் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சரி பக்கத்தில் இன்னொரு தோட்டம் அவங்களது இருக்குது, அதில் வேணால் நான் செக் பண்ணி பார்க்கலாம். அந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக கிடச்சுன்னா கூட அந்த தோட்டத்துலேருந்து இந்த தோட்டத்துக்கு தண்ணி கொண்டு வந்துடலாம், அதனால் அதுலேயும் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்தை ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மட்டமாக ஒரு 2 மட்டம் கிடச்சிது. அது இல்லாமல் சிறு மட்டம் ஈக்கி மட்டமாட்டம் ஒரு 2 மட்டம் கிடச்சிது. ஒரு 4 மட்டத்தை நம்ம சென்டர் பண்ணி அவங்களுக்கு நம்ம மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். பாயிண்ட்டை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எத்தனை அடி தண்ணி வரும் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக இந்த இடத்த ட்ரில் பண்ணால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச் தண்ணி சப்போர்ட் பண்ணோம். அடிக்கடி செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 டு ஒரு 500 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேப்பே வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 டு ஒரு 800 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் கேப் வரும். அது இல்லாமல் 2 மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஈக்கி மட்டமாட்டம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மழை காலத்தில் வேணால் சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் இப்போ இந்த வெய்ய காலத்தில் அதில் உங்களுக்கு ஒன்றும் தண்ணி வந்து பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது. சும்மா லைட்டாக ஈரமாக நிற்கிது வந்தால் வரலாம். அந்த 2 கேப்லேயும் தண்ணி வந்து ஒன்றும் பெருசாக வராது. அதனால் மீதி 2 மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மட்டமாக இருக்குது. ஒரு 2 இன்ச் தண்ணிக்கு சப்போர்ட் பண்ணும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 900 அடி வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டலான்றவரை கிணறு வெட்டுற மாதிரி இருந்தால் எந்த சரௌண்டிங்கில் வெட்டினா ஓரளவுக்கு தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டு கிணறுலாம் இருக்குது. 2-3 பேர் சேர்ந்து பொதுவாக வெட்டின கிணறு கூட்டு கிணறுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த கிணறு இருக்குது. ஆனால் தனியாக செப்பரேட்டாக இல்லை, செப்பரேட்டாக நம்ம ஒரு தனியாக ஒரு கிணறு ஒன்று வெட்டிடலாம். அதுக்கு எந்த இடத்துல வெட்டினா ஓரளவுக்கு தண்ணி வசதி இருக்கும் அப்படின்ட்டு அதையும் செக் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அப்படி செக் பண்ணி பார்த்த வகையில் நம்ம இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிணறு வெட்டினா அவங்களுக்கு ஓரளவுக்கு தண்ணி வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும் அப்படின்ட்டு இந்த இடத்த நம்ம அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 அடி 30 அடி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல் மாறும். அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வெறும் மண்ணாக தான் இருக்கும். மதுரை மாதிரி தான் போகும். ஒரு 25 அடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல் கெட்டி கல் வர ஆரம்பிக்கும். ஒரு 35 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் ஒரு 1/4 இன்ச்சு டு ஒரு அரை இன்ச்சு தண்ணி மட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 70 டு ஒரு 65 டு 70 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் வரும். அது இல்லாமல் சுற்றியும் கசிவில் நல்ல கசிவில் இருக்குது. ஒரு 2 கேப் வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு கேப் ஒரு 1/4 இன்ச்சு டு ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே வர மாதிரி இருக்கும். மற்றபடி சுற்றியும் நல்லா கசிவலாக இருக்கும். அதனால் உங்களுக்கு கிணறு வெட்டுற மாதிரி இருந்தால் இந்த இடம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பழைய கிணறு, அதாவது முன்னாடி சொல்லியிருந்தோம் பார்த்திங்களா கூட்டு கிணறாக ஒரு கிணறு இருக்குது அப்படின்ட்டு. ஒரு 2-3 பேர் 4-5 பேர் கூட சேர்ந்து பொதுவில் ஒரு கிணறு வெட்டி சர்வீஸ் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த கிணறு. அவங்களுக்கு இது பொது கிணறாக இருக்குது, தனியாக வந்து இல்லை. அதனால் தனியாக அமைக்கிறதுக்கு தான் நம்ம அந்த இடத்த அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனை வந்து ஆல்ரெடி வீடு இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வீட்டு மனை வாங்கி வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து எம்டி லேண்டாக இருக்குது. அதையும் கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கள், வீட்டு மனையில் போர் போடுற மாதிரி இருந்தால் எந்த இடத்த போடலாம் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. நம்ம செக் பண்ணி பார்த்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மட்டம் மட்டும் கிடச்சிது. ஒரு 650 டு ஒரு 700 அந்த ரேஞ்சில் ஒரு கேப் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 டு 850 அந்த ரேஞ்சில் ஒரு கேப் வரும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச்சு தண்ணி இந்த இடத்த நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த இடத்த நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போர் போடுறாங்களா இல்லை கிணறு வெட்டுறாங்களா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அடுத்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாகவோ இல்லை போர்வெல் சம்மந்தமாக மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலியமாக ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் மூலிமா எஃப்எம்பி மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பாயிண்ட் செக் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், நல்லா சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம் என்ன ஏதுங்கிறது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். சரிங்களா? இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்திலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம்னா கண்டிப்பாக கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.